அதானை கேட்டு அதற்கு பிறகு அதான் கூறுவதை போன்று கூறி அல்லாஹ்வுடைய தூதர் மீது சலவாத்து சொல்லி பாங்குதுவா எத்தனையோ பேர் கேட்டிருக்கும். நாளைக்கு மறுமை நாளையில் இப்படியானவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் பரி ஷஃபாத் இருக்குகிறது என்பதாக. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு அதானுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் மீது சலவாத்து சொல்லுகிறார்கள். இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒரு விடயத்தை இருக்குகிறதாக இபாதத்தாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யார் ஒருவர் அதானை கேட்டு அதே போன்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் மீது செலவாத்து சொல்லி பாங்குதுவா சொல்லுகிறாரோ, நாளைக்கு மறுநாளையில் அல்லாஹ் பரிந்துரை சஃபாத் இருக்குகிறது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். இப்படியான நன்மைகளை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் சகோதரர்கள்.